அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். இன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு காலையிலே கிளம்பணும். போகிற வழியிலே கொய்யாப்பழம் அறுத்துருந்தாங்க. பார்த்தோன்னே வந்து ஆசையாக இருந்தது சொல்லிட்டு ஒரு 2 கிலோ மட்டும் வாங்கிட்டோம். அங்கே போய் அழகாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தோம். அங்கே வந்து கும்பாபிஷேகம் வேலை நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டுனால வந்து அவ்வளோ இடம் கிடைக்கல. இருந்த இடத்துல அழகாக வந்து பொங்கல் நாங்கள் 2 பேரும், என்னோடய கோ சிஸ்டரும் நாங்களும் பொங்கல் வச்சு சாமி நல்லபடியாக கும்பிட்டோம். அவங்க பிரசாதத்துக்காக கூழ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அழகாக எல்லாருக்கும் கரைச்சி கொடுத்து நல்லபடியாக சேர்ந்து சாமி கும்பிட்டோம். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா எங்கேயும் கூப்பிட்டுட்டு போக மாட்டாங்க. சாமி கும்பிட்டு வீட்டிலே தான் இருப்போம். இப்போ தான் அதிகமாக வந்து வெளியே சுத்தவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து டிமார்ட் வந்து நான் போயிருந்தேன். எதர்ச்சியாக தான் போயிருந்தோம். கோயில் பக்கத்துலேயே இருந்தது அப்படின்றதுனால போனோம். சும்மா பார்க்கலாம் தான் போனோம். ஒரு ட்ராலியை வந்து ரொப்பி கொண்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு விலாகில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். நல்லா வந்து ரேட் அஃபர்டபுளாக வந்தது, நல்லா குவாலிட்டியாக வந்தது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரேம் பிரீத்தி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே தலை சுத்தல், ஒரே வாமிட்டிங் எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு இனியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு 3 மந்த்ஸ் மேலே தான் வந்து எனக்கு பேபி பிறக்கிற வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாமிட்டிங் சென்சன் இருந்துகிட்டே இருந்தது. அவனுக்கு வந்து ஹேர் நிறைய க்ரோத் ஆகிறதுனால அப்படி இருந்துச்சான்னு தெரியல. பட் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து ஒரே வாமிட்டிங் இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாமிட்டிங், தலை சுத்தல் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் நமக்கு வந்து டாக்டர் வந்து எப்பவுமே வந்து சொல்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து வந்திருக்கேன். நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
இந்த வீடியோ எடுக்கும் போதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கையெல்லாம் ரொம்பவே வந்து உதற ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு வந்து இனியன் வந்து பிறந்து நெக்ஸ்ட்டு ஒரு 2 வாட்டியும் வந்து எனக்கு வந்து குழந்தை நின்று அபார்ட் வந்து ஆயிடுச்சு. எனக்கு வந்து ரொம்பவே அப்போ வந்து ஃபீலாக இருந்தது. ஏன்னா வந்து குழந்தை வந்து வந்து ஹார்ட் பீட் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டாக்டரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி தான் வந்து நான் அபார்ஷனே பண்ணேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அதுவே ஆயிடுச்சு. தேர்டு தான் வந்து இப்போ வந்து வந்து நின்று இருக்குது. எனக்கு அதனாலவே வந்து ஒரு கொஞ்சம் பயமே வந்து ஒரு சந்தோஷம் என்னால் வந்து படக்கூட முடியல. ரொம்பவே வந்து பயந்துட்டு தான் இருந்தேன், எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் பிரேம் பிரீத்தி. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.